ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் சமையலறையில் இன்றைய லஞ்ச் மெனு என்னன்னு பார்க்கலாம் வாங்க. கஞ்சி வடித்த சாதம், பருப்பு சட்னி, பருப்பு சட்னி, துவரம்பருப்பு சட்னி கூட உருக்கின நெய் சேர்த்துக்கலாங்க. கூடவே வெண்டைக்காய் புளிக்குழம்பு கெட்டியாக செஞ்சுட்டு ரெண்டும் தொட்டுட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. நல்ல காம்பினேஷன் இது. காளான் சுக்கா கிரேவிங்க. சுக்கா கிரேவியை இட்லியோட தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிடவும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. தொட்டுக்கிறதுக்கு மொறு மொறுன்னு கடையில் வாங்கின பக்கோடா, தக்காளி ரசம். இந்த மாதிரி தக்காளி ரசம் செஞ்சால் பொரிக்க வைக்கிறதுக்கு எதுவுமே இருக்காது, நல்லா கிளியராக இருக்கும். கெட்டி தயிர். இதுதாங்க இன்றைக்கி எங்களோட லஞ்ச் மெனு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.